அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஸ்ரீ சக்கரம் ஒவ்வொரு வீட்டிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஆன்மீக பொருள் இந்த ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரம் எந்திரமாக இருக்கலாம், மகா மேருவாக இருக்கலாம், ஸ்படிக மேருவாக இருக்கலாம், எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஸ்ரீ சக்கரத்தின் மகிமையை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாகம் ஒன்பது. ஸ்ரீ சக்கரத்தை நவச்சக்கரம் என்று அழைப்பார்கள். இதில் அறுபத்தி நாலு கோடி தேவதைகள் வசிக்கின்றார்கள். இது தவிர ஐம்பத்தி நாலு கணேச ரூபங்கள், நவ கிரகங்கள் ஒன்பது, அஸ்வினி முதலான இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், யோகினிகள் ஏழு, ராசிகள் பனிரெண்டு, பீட தேவதைகள் ஐம்பத்தி ஒன்று என்று நூத்தி ஐம்பத்தி ஏழு தேவதைகளின் சக்தி ரூபமாக இந்த ஸ்ரீ சக்கரம் இருக்கின்றது. இது அத்துணைக்கும் தலைவியாக அகிலாண்டக்குடி பிரம்மாண்ட நாயகி, இந்த உலகத்தை காத்து ரட்சிக்கும் அன்னை பராசக்தியானவள் ராஜ ராஜேஸ்வரியாக இந்த ஸ்ரீ சக்கரத்தில் ஆட்சி புரிகின்றாள். அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீ சக்கரத்தை உங்கள் வீட்டு பூஜையில் எப்படி வைக்க வேண்டும், எப்படி வணங்க வேண்டும், எப்படி அபிஷேகம் பண்ணணும், மாசத்துல எத்தனை முறை அபிஷேகம் பண்ணணும், இதனுடைய வழிமுறைகள் என்ன, இதனுடைய மூல மந்திரம் என்ன, இது அத்துணையுமே உங்களுக்கு வாட்ஸ்அப் குழு அமைத்து டிசம்பர் நான்காம் தேதி முதல் தெளிவான தமிழில் சொல்லித்தர போகின்றேன். உலகத்திலேயே முதல் முறையாக ஸ்ரீசக்கர வழிபாடுங்கிறதே சமஸ்கிருதத்தில் ரொம்ப கடுமையான முறையில் இருக்கும். நான் அதை எளிமைப்படுத்தி தமிழில் சொல்லித்தர போகிறேன். அனைவரும் இதை வீட்டில் வச்சு வணங்கலாம். அப்பேற்பட்ட வழிபாடை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்பிளேல இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அந்த வகுப்பினுடைய பதிவு விவரங்கள், கட்டண விவரங்கள் வழங்குகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் நான்காம் தேதி இந்த வகுப்பு வாட்ஸ்அப் குழு மூலமாக தொடங்கப்படுகின்றது. வாருங்கள், பராசக்தியின் அருளை பெற. ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.